Edappadi Palaniswami எதிர்த்து குரல் கொடுக்கிற அளவுக்கு கட்சியில் அவருடைய இடம் வந்து வீக் ஆயிடுச்சா?
சசிகலா பேரையோ ஓபிஎஸ் பேரையோ நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் கூட்டு வந்திருக்காங்க எல்லாருமே. அந்த மாதிரி கூட்டு வந்து தான் மீட்டிங்கே போட்டிருக்காங்க.
வேலுமணியும் தங்கமணியுமே வந்து அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு பேசணும் எடப்பாடி பழனிசாமியால ஏற்றுக்க முடியல, அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு டக் ஆஃப் போய்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. உண்மையிலே அது நடந்துகிட்டு இருக்கா?
வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் ஒரு லைன் எடுப்பாங்களா? அப்போ சிவி சண்முகம், கேபி முனுசாமி இவங்கெல்லாம் இன்னொரு லைன் எடுப்பாங்களா? அப்போ நீங்கள் என்ன எடப்பாடின பாம்புக்கு மீ தலையும் மீனுக்கு வாலையும் காமிக்கிறீங்களா? ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த தொண்டர்கள் ஓட்டு போட்டால் கூட நீங்கள் ஒன்றரை கோடி ஓட்டாத வாங்கியிருக்கணும்ல. எண்பத்தொம்போது லட்சம் ஓட்டு ஏன் வாங்கினீங்க? இப்போது நேற்று ரெண்டு மந்திரிகளுக்கு விடுவிச்சிருக்காங்க கேஸ்லேருந்து. ஏடிஎம்கேலேருந்து ஒரு ரியாக்ஷனும் இல்லையா? அதில் பேசாமல் தான் இருக்காங்க. இதுவரையும் எனக்கு தெரிஞ்ச அந்த ரியாக்ஷனும் யாருமே சொல்லல. ஜெயக்குமார் கூட பேசுவார், ஒன்றுமே பேசவே இல்லையே. இவருடைய பொதுச் செயலாளர் போஸ்ட்டுக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்ற ஒரே காரணத்தினாலேயே கட்சியோட ஒற்றுமையை வந்து ஒத்துக்கவே மாட்டேன்றார் எடப்பாடி.
கேபி முனுசாமியினுடைய இந்த இது வந்து எடப்பாடி பழனிசாமியும் காலி பண்ற மோட்டிவேஷன்ல இருக்கு அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு.
கேபி முனுசாமி வந்து வெளிப்படையாக பல கருத்துக்களை பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அவர் வந்து யாருக்குமே லாயலாக இல்லை. நீங்கள் தான் தர்ம யுத்தத்தில் நீங்களும் ஒரு பார்ட்டாக இருந்தீங்கல்ல. அப்போ தர்ம யுத்தத்தில் முடித்த பிறகு நீங்கள் வந்து EPS கூட சேர்ந்துட்டு ஓபிஎஸ்ஸை காலை வாரதில் என்ன அர்த்தம் இருக்குது? ஆக்சுவலாக
இந்த செயற்குழு கூட்டத்தில் பிரச்சனை நடக்கும்னு சொல்றீங்களா?
ஒரு மனம் விட்டு எல்லாரும் பேசுகிற விஷயம் இருக்குல்ல, அதுக்கான ஸ்பேஸை வந்து எடப்பாடி கொடுக்க மாட்டேன்றாருங்க. அதுக்கான ஸ்பேஸை கொடுத்தா தானே அவன் மனசில் இருக்கிறத சொல்லுவான். நீங்கள் அதிமுக தொண்டன் நினைக்கிற குமுறலை அங்கே போய் சொல்கிறது யார்? செயற்குழு உறுப்பினரோ யாரோ தானே, மாவட்ட செயலாளரோ யாரோ தானே சொல்லணும். அவன் எதுவுமே சொல்ல மாட்டேன்றான், கம்முன்னு இருக்கான். எடப்பாடி அவருக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கவனிச்சுட்டு போயிருந்தாருன்னா அப்போ தொண்டரோட குரல் எப்படி பார்ட்டி தலைமையில் எதிரொலிக்கும்? என் பதவி போயிடுமே அப்படின்னு நீங்கள் இந்த விஷயங்களை கையில் எடுக்காத இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த பார்ட்டியும் உங்கள் கையை விட்டு போயிடும் ஒரு கா ஒரு கட்டத்தில்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இந்த நிகழ்ச்சியில் நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan இணைந்திருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முதல்ல அறிவிக்கப்பட்டது. ஆக்சுவலாக அது நாளைக்கு நடந்திருக்கணும். ஆனால் அதை கேன்சல் பண்ணிட்டு அவசர செயற்குழு கூட்டம் அடுத்த வாரம் நடக்கும், ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நடக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது ஏற்கனவே வந்து எடப்பாடி வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரொம்ப மாபெரும் தோல்வியை தெரிவித்ததுனால எல்லா தொகுதியிலேருந்து கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தார் இல்லையா? அந்த பேசினதோட ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம். ஆக்சுவலாக அன்றைக்கி அது ஒன்றிய அந்த பேரூர் நகர கிளை கழக செயலாளர்கள் எல்லாம் பெரும்பாலும் வந்திருந்தாங்க தொகுதியிலேருந்து. அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே மாவட்ட செயலாளர் கூட்டம் போடலான்ட்டு அதில் மாவட்ட செயலாளரும் அதில் கலந்துட்டு இருக்காங்க. அது அந்த அந்த ஒவ்வொரு தொகுதியிலேருந்து வந்ததுலேயும் சம்மந்தப்பட்ட மாவட்ட செயலாளரும் கலந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு தனியாக ஒரு மீட்டிங் போடணும்னு நினச்சிருக்காரு. அப்புறம் செயற்குழு கூட்டம் போடணும்னு நினச்சிருக்காரு. அப்புறம் பெரும்பாலான மாவட்டங்கள் செயலாளர் செயற்குழு உறுப்பினர்களாக இருக்காங்க. எதுக்கு ரெண்டு தடவை இவங்க வந்துட்டு இருக்கணும்? அதுக்கு நடுவில் வந்து இந்த இப்போ எப்படி எடப்பாடிக்கு வந்து பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி மீட்டிங்லாம் இருக்கான் அவருக்கு. ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறனால பிஎஸ்சி தலைவராக இருக்கார் அவர். அதனால் அந்த மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுமா அவர். அதனால் வந்து நடுவில் கேப் இல்லைன்ட்டு ஒன்பதாம் தேதி போஸ்ட்போன் பண்ணி ஒரேடியாக பதினாறாம் தேதி வச்சுருக்காங்க. பட் அடிப்படையான விஷயம் என்னென்னா, அந்த தொகுதி வாரியாக நடத்துகிற மீட்டிங்கே அது கண்துடைப்பு கண்துடைப்பு மீட்டிங் அது ஆக்சுவலாக. அது வந்து இந்த தோல்வியை மறைச்சிட்டு காலம் கடத்துறதுக்கு, விஷயங்களை நீர்த்து போக வைக்கிறதுக்கான, தன் மேலே ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகளை வந்துட போகுதுன்றதுக்காக அதை மூடி மறைக்கிறதுக்காக எடப்பாடி போட்ட ஒரு நாடகம் தான் அந்த மீட்டிங் ஆக்சுவலாக. அந்த மீட்டிங் வந்து தொடர்ந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போட்டார். அதுக்கு முன்னாடி ஆறு மந்திரிகள் போய் அவரை பார்த்துட்டு வந்துட்டாங்க. அந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் பெருசாக பூதாகரமாக வந்துட போகுதுன்றதுக்காக டக்குன்னு இந்த தொகுதி வாரியாக மீட்டிங்குன்னு போட்டு அதை வந்து டை டைல்யூட் பண்ணார். அப்போ அந்த ஆறு மந்திரிகள் போய் பேசின விஷயங்கள் கொஞ்சம் பின்னாடி தள்ளப்பட்டு அது கொஞ்சம் ஓரங்கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது இப்போ ஆக்சுவலாக. ஆனால் அது வந்து விட்டப்பாடு இல்லை, அந்த மந்திரிகள் விடுற மாதிரி இல்லை அது. ஏன்னா ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணுன்ற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாரு, ஒரு கேப் கொடுக்காம என்ன பண்ணுறாரு, அடுத்தது இந்த மீட்டிங்கை போட்டார். இப்போ நான் மாவட்ட செயலாளர் மீட்டிங்கை போட்டார். அப்புறம் மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் வந்து பல மாவட்ட செயலாளர்கள் வந்து அந்த மீட்டிங்லேயே தொகுதி வாரியாக போட்ட மீட்டிங்லேயே எல்லாருக்கும் ப்ரீஃப் பண்ணி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. யாருமே ops பேரை சொல்லக்கூடாது, சசிகலா பேரை சொல்லக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒற்றுமை அது இது பேசுங்க, எல்லாம் பேசுங்க, ஆனால் சசிகலா பேரையோ ops பேரையோ நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க எல்லாருமே. அந்த மாதிரி கூப்பிட்டு வந்து தான் மீட்டிங்கே போட்டிருக்காங்க. பிரிஞ்சு போனவங்களாம் சேர்க்கணும் அப்படின்லாம் பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படியும் மீறி சில பேர் பேசியிருக்காங்க, நம்ம கட்சி ஒன்றுபடணும்னு சில பேர் பேசியிருக்காங்க. அது பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள்லேருந்து, கொங்கு மாவட்டங்கள்லேருந்து, மத்திய மாவட்டங்கள்லேருந்து வந்த சி வி சண்முகத்தோட ஆதரவாளர்கள்லாம் பேசியிருக்காங்க, கட்சி வந்து ஒன்றுபடணுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து குறிப்பாக வந்து இந்த மத்திய வட மாவட்டங்களில் இல்லை ச தென் தென் மாவட்டங்கள்லேருந்து கொஞ்சம் எதிர்ப்புகள் வரும் இவருக்கு. எடப்பாடிக்கு வந்து எதிர்ப்புகள்னால் என்னென்னா, நீங்கள் இதே மாதிரி வந்து பத்து தோல்வி பழனிசாமி பதினோரு தோல்வி பழனிசாமின்னு போயிட்டே இருக்கக்கூடாது, நீங்கள் எதுவுமே நடக்காத மாதிரி போகாதீங்க, கட்சியை வந்து சீரியஸாக பாருங்கள், எல்லாமே வந்து உங்கள் பின்னாடி இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்ற ஒரே காரணத்தினால எல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது, everything goes on well அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து பெரிய முணுமுணுப்பு கீழே இருக்குது, மக்கள்கிட்ட அடிமட்ட தொண்டர்கள்ட்ட பெரிய வெறுப்பு இருக்குது, அவனுக்கு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்களே தவிர மற்றபடி வெறுப்பே இல்லாமல் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி ஏதோ மேலே மழை பெஞ்ச மாதிரி நீங்கள் போயிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து பல மந்திரிகள் எடப்பாடிகிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் என்ன நினைக்கிறாரு, நமக்கு எதிர்ப்பு குரல்னு ஏதாவது இந்த மாதிரி விஷயங்களே நமக்கு எதிர்ப்புன்னு நினைக்கிறார். கட்சி ஒன்றுபடணும்னு சொன்னாலே அது தனக்கு எதிரான ஒரு விஷயம் நினைக்கிறாரு. இப்படி ஒரு தலைவர் இருந்தால் எப்படி சார் கட்சி உருப்படும்? ஆக்சுவலாக அதாவது கட்சியில் இருக்கிற பிரிஞ்சு போன எல்லாரும் ஒன்றுபட்டு கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னாலே அது வந்து நமக்கு எதிரான ஒரு கோஷம்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி கோஷத்தை ஒரு வச்சிருக்கிறவரையும் கட்சியை ஒன்றுபடுறதுக்கான வழி கிடையாது. ஆனால் இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒரு சில பேர் குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர், மத்திய வட மாவட்டங்கள் மாவட்ட செயலாளர்கள் இவரை வந்து ஒரு புடி பிடிக்கலாம் தான் இருந்தாங்க. அதை தெரிஞ்சு என்ன பண்ணார், அதை சென்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணார், கேன்சல் பண்ணிட்டார். அதை புரிஞ்சிருந்தால் அவர் கேன்சல் பண்ணார். இப்போ சே பல மாவட்ட செயலாளர்கள் செயற்குழு உறுப்பினராக இருக்காங்கன்னா அதனால் பதினாறாம் தேதி மீட்டிங் போட்டாலுமே பல மாவட்ட செயலாளர்கள் வந்து ரொம்ப பிளா ரொம்ப ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்குறதா இருக்காங்க. இதே மாதிரி நம்ம போயிட்டுருக்கவே முடியாது, கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. நமக்கு கட்சியிலேயே கிளாரி குழப்பம் இருக்குது. கிளா ஒரு தலைவர்களுக்கே வந்து எப்படி நடந்துக்கணும், நடந்து பாஜகவோட நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், மற்ற கட்சிகளோட எப்படி அனுசரணை அனுசரித்து போகணும், இல்லை திமுகவை எதிர்க்கிறதுல எந்த மாதிரியான லைன் எடுத்து போகணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இப்போது நேற்று ரெண்டு மந்திரிகளுக்கு விடுவிச்சிருக்காங்க கேஸ்லேருந்து. ஏடிஎம்கேலேருந்து ஒரு ரியாக்ஷனும் இல்லையா? அதில் பேசாமல் தான் இருக்காங்க. இதுவரையும் எனக்கு தெரிஞ்ச அந்த ரியாக்ஷனும் யாருமே சொல்லலை. ஜெயக்குமார் கூட பேசுவார், ஒன்றுமே பேசவே இல்லையே. விரைவில் விசாரணை முடித்து தண்டனை பெற்று தரணும் ஏதாவது ஒன்று சொல்லல. நீங்கள் எங்களை பார்த்து கேஸ் போடுவீங்க, நீங்கள் நீங்கள் தான் இப்போ கேஸில் மாட்டிருக்கீங்க. ஒரு எதிர்கட்சின்ற முறையில் ஏதோ ஒரு ரியாக்ஷன் வரணும் இல்லை, ஒன்றுமே வரலையே ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு என்னென்னா தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம குழப்பத்தில் இருக்கோம். அங்கே டெல்லியில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஸ்பீச்சில் வந்து தம்பித்துரை வந்து பெரும்பாலும் பிஜேபி ஒன்றும் அட்டாக் பண்ணாத நைஸாக நழுவி போகிறார். அவருக்கு பல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவருடைய பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது, அவருக்கு டெல்லி கவர்மெண்ட்டோட சப்போர்ட் தேவை, அதனால் அவர் அப்படி இருக்கார். அவர் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நாற்பது வருஷமாக டெல்லியிலேயே குப்பை ஓட்டின்னு இருக்கிறதுனால அவருக்கு அங்கே எல்லா ஆளுங்களும் தெரிஞ்சவங்க இருக்காங்க, எல்லாரும் சப்போர்ட்டும் அவருக்கு தேவையாக இருக்குது. அதனால் பாஜக அனுசரித்து போகணும்னு ஒரு லைன் அவர் எடுக்கிறாரு. முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்ட் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசுகிறார். சிவிஎஸ் வேறு மாதிரி பேசுகிறார். சிவி சண்முகம் அவர் வந்து அட்டாக் பண்ண பாஜக அட்டாக் பண்ணுற மாதிரி பேசுகிறார். அப்போ உங்களுடைய லைன் என்ன ஆக்சுவலாக? நீங்கள் பாஜக முழுசாக வெளில வந்துட்டீங்களா? தம்பித்துரை, வேலுமணி, Thangamani, Vijayabhaskar இவங்கெல்லாம் ஒரு லைன் எடுப்பாங்களா? அப்போ சிவி சண்முகம், கேபி முனுசாமி இவங்கெல்லாம் இன்னொரு லைன் எடுப்பாங்களா? ஆன்டி பிஜேபி லைன் எடுப்பாங்களா? அப்போ நீங்கள் என்ன எடப்பாடின பாம்புக்கு மீ தலையும் மீனுக்கு வாலையும் காமிக்கிறீங்களா? என்ன உங்களுடைய ரோல் என்ன ஆக்சுவலாக? திமுக எதிர்க்கிறதுல உங்கள் ரோல் என்ன தெளிவாக எதிர்க்கிறீங்களா? நீட்டு விஷயத்தில் நீங்கள் ஒரு அறிக்கை விடலை, ஒன்றுமே விடலை. ஸோ பல விஷயங்கள் இது மாதிரி இருக்கிறதுனால கட்சியும் வந்து ஒன்றுபடணுன்ற விஷயத்துக்கும் நீங்கள் ஒத்து வர மாட்டேன்றீங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால வரப்போகிற செயற்குழு கூட்டம் வந்து அதில் பூகம்பம் புயல் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இல்லை சார், இப்போது ஒரு அதிகாரப்பூர்வமான கூட்டத்தில், இப்போ இதுக்கு முன்னாடி ஆறு முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேசினதெல்லாம் அதிகாரப்பூர்வமற்ற கூட்டங்கள், அவருடைய வீட்டில் நடந்த கூட்டங்கள். ஆனால் அதிகாரப்பூர்வமாக கட்சி அலுவலகத்தில் நடக்கிற கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து குரல் கொடுக்கிற அளவுக்கு கட்சியில் அவருடைய இடம் வந்து வீக் ஆயிடுச்சா?
இல்லை, கட்சியில் அவருடைய இடம் வீக் ஆகிடுது அப்படின்னா அவர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கார். அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல், இதுவரையும் அவருடைய மிஷன்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதான் கட்சியை பொறுத்த மட்டும் மக்கள் ஆதரவு பெறதில் வந்து வீக்காக இருக்கார். கட்சியில் தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை பலப்படுத்துறதுல அவருக்கு பாசிட்டிவான பல விஷயங்கள் நடந்திருக்கு. அவரை முதல்வர் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க, அவர் எதிர்கட்சி தலைவராக வந்தார், நினச்சபடி வந்து ஓபிஎஸ்ஸை வெளியேற்றினார். யாருமே வந்து அந்த அவங்கள மீண்டும் சேர்க்கணுன்ற குரலை வந்து வலுவாக எழுப்பாதபடி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து கட்சியில் வந்து தன்னை பலப்படுத்திட்டு இருக்காரு. ஆனால் இது சைட் பை சைடு இது பண்ணும்போது உங்கள் கட்சியோடைய செல்வாக்கு கீழே மக்கள்கிட்ட ஓட்டு போடுற மக்கள்கிட்ட ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த தொண்டர்கள் ஓட்டு போட்டால் கூட நீங்கள் ஒன்றரை கோடி ஓட்டாவது வாங்கியிருக்கணும்ல. எண்பத்தொம்போது லட்சம் ஓட்டு ஏன் வாங்கினீங்க?
ஸோ பாயிண்ட் அதனால் வந்து மக்கள்கிட்டேருந்து நீங்கள் விலகி போகிறீங்க. உங்கள் கட்சி வந்து ஒரு குரூப்பாக இருக்குமே தவிர அது வந்து மக்கள்கிட்ட தொடர்பு இல்லாத இருக்கும், கட்சின்ற பேரில் இருக்குமே தவிர அது மக்கள் வந்து ஆதரிக்கிற ஒரு லெவலில் இருக்காது. ஏன்னா நீங்கள் ஒற்றுமையாக வலிமையாக இல்லைன்றது மக்கள் உணர்றாங்க. அந்த அந்த ம வலிமையாக இருக்குன்ற விஷயத்தை நீங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க. தேர்தலில் வெற்றியை காமிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. வெற்றியை காமிக்கணும்னா ஒன்றுபட வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. ஒன்றுபடணும்னா நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல இருக்கீங்க. விட்டு கொடுக்கணும்னா வந்து பதவியை விட்டு கொடுக்கணும்னு கிடையாது, வேறு பல விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்கலாம். பல விஷயங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்மானிக்கலாம். என் பதவி போயிடுமே அப்படின்னு நீங்கள் இந்த விஷயங்களை கையில் எடுக்காத இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த பார்ட்டியும் உங்கள் கையை விட்டு போயிடும் ஒரு கா ஒரு கட்டத்தில். அதுதான் அடிப்படையான விஷயம்.
அதே மாதிரி இங்கே சொல்லப்படுறது ஒவ்வொரு தலைவர்களுக்கும் வந்து ஒவ்வொரு நோக்கம் இருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமே கூட ஒரு சிக்கல் போய்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆறு முன்னாள் அமைச்சர்களோடு சேர்ந்து வேலுமணி போனது எடப்பாடி பழனிசாமியால் ஏற்றுக்க முடியல. மற்ற பேருக்கு வந்தது கூட ஒரு பிரச்சனை இல்லை. வேலுமணியும் தங்கமணியுமே வந்து அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு பேசுனது எடப்பாடி பழனிசாமியால் ஏற்றுக்க முடியல. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு டக் ஆஃப் போய்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. உண்மையிலே அது நடந்துகிட்டு இருக்கா?
இல்லை, வேலுமணி தங்கமணிக்கெலாம் என்னென்னா ஃப்யூச்சரில் வந்து பார்ட்டி பலமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் சார். ஒன்று, ஃப்யூச்சரில் பார்ட்டி பலமாக இருக்கணும். இன்னொன்று, பாஜக விட்டு நம்ம வெளில வரக்கூடாது. அதுதான் அவங்களுடைய பார்வை. அவங்களுக்கு காங்கிரஸ் மேலெல்லாம் பெரிய ஈடுபாடு கிடையாது. இருபத்தொம்போது வரையும் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ அஞ்சு வருஷ காலம் வந்து அந்த இந்தியா கூட்டணிக்கெலாம் ஒரு பெரிய ஸ்கோப் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் வந்து பாஜகவோட இருக்கிறது பெட்டர் சா சாய்ஸ்ன்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து பாஜகவோடு இருக்கணும். அதே சமயம் வந்து கட்சியும் வலிமையாக இருக்கணும். கட்சியை வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுக்கணும். இருபத்தாறில் நம்ம வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கொஞ்சம் திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த பாயிண்டில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் இவருக்கு என்ன, எடப்பாடி என்ன சொல்கிறாரு, பாஜகவோட சேர்ந்தால் நமக்கு வந்து அவர் அவருக்கும் பாஜகவோட க்ளோஸாக இருக்கணும், நமக்கு பாஜகவில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற எண்ணம் பாஜக எடப்பாடிட்டு இருக்குது. ஆனால் நம்மளே போய் விழுந்து நம்மளே போய் பாஜகன்னு ops மாதிரி பாஜகவுக்கு ரொம்ப வால் பிடிச்சா என்ன அர்த்தம்? அது வந்து சரியாக வராது, நமக்கு ஓட் பேங்க்கில் நமக்கு அடி வாங்கும். அதனால் கொஞ்சம் ஒரு நீக்கு போக்காக இருக்கணும். நம்ம ரொம்பவும் வந்து ஒட்டிக்கிற மாதிரி காமிக்கக்கூடாது, ரொம்பவும் விலகி இருக்கிற மாதிரி காமிக்கக்கூடாது. அதோட கூட்டணி சேர்றதுனா ரொம்ப ஜாக்கிரதையாக சேரணும் அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்ருக்கார். நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் கட்சி ஒன்றுபடணுன்ற விஷயத்தில், அந்த பாஜக விஷயத்தில் அல்டிமேட்டாக எடப்பாடிக்கு வேலுமணிக்கு தங்கமணிக்கு எல்லாருக்கும் ஒரே ஒப்பீனியன் வந்தாலும் வரும். அண்ணாமலை இடத்த காலி பண்ணாருன்னா அதெல்லாம் நடக்கும். அது ஒரு விஷயம் இருந்தால் கூட கட்சி ஒன்றுபடணுன்ற விஷயத்தில் வந்து இவருக்கு பதவியை தான் முக்கியமாக இருக்குது. அந்த பதவியை வந்து விட்டு கொடுத்துட்டு அவங்க வரும்பொழுதே வந்து ஏதாவது பதவி கேட்டு வருவாங்களா அப்படின்னு தான் இவர் நினைக்கிறார். ஆனால் இந்த நடுவில் மீடியேட்டாக பேசுகிறவங்க யாராவது இந்த பதவி வந்து முக்கியம் இல்லை, கட்சியில் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தான் முக்கியம், கட்சியில் சேர்ந்துருந்தீங்கன்னா மக்கள் பார்வையில் நீங்கள் வந்து ஒரு வலிமை மிக்க ஒரு கட்சியாக இருக்கீங்கன்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கள சேர்க்கணும். யார் என்ன பொறுப்புன்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சசிகலாவுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும், ஓபிஎஸ்க்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும், எவ்வளவோ பொறுப்பு இருக்குது. கட்சியில் கட்சியில் வந்து பொதுக்குழுவில் வச்சு நீங்கள் அப்ரூவ் பண்ணி எவ்வளோ பொறுப்புகளை நீங்கள் உருவாக்கலாம். வழிகாட்டுதல் குழுக்கு தலைவர்லாம், இல்லை வந்து உயர்மட்ட குழுக்கு தலைவர்லாம், இல்லை வந்து ஒரு கோர் கமிட்டி, ஏதோ ஒன்று ஒரு கமிட்டியெல்லாம் போடலாம். நீங்கள் கட்சியை வந்து வழிநடத்தும் குழுன்னு போட்டு நீங்கள் இருபத்தாறு எலெக்ஷன் வரையும் கட்சியில் கூட்டணி பற்றி பேசுகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு குழு போடலாம். அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணலாம். அதனால் இவருடைய பொதுச் செயலாளர் போஸ்ட்டுக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்ற ஒரே காரணத்தினாலேயே கட்சியோட ஒற்றுமையை வந்து ஒத்துக்கவே மாட்டேன்றார் எடப்பாடி. ரெண்டாவது வந்து இவர் வந்து என்ன நினைக்கிறாரு, நம்ம தனியாக இருந்தாலே நம்ம வந்து வின் பண்ணிவிடுவோம், ஈவன் பாஜக கூட தேவையில்லை. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னார், நாங்கள் வந்து ஒரு மெகா கூட்டணி உருவாக்குவோம்னாரு. அந்த மெகா கூட்டணி அவரால் உருவாக்க முடியல, அவர் தேமுதிகவோட தான் சேர்ந்தார். இப்போ வரப்போகிற எலெக்ஷன் அந்த தேமுதிக இவர் கூட இருக்குமான்றது, இந்த மாதிரியே இருந்தாருன்னா இவர் கூட தேமுதிக கூட இருக்குமான்னு சொல்ல முடியாது. அவங்க பாஜகவோட சேர்ந்து பாஜக அந்த மாதிரி பாமக தேமுதிகன்னு ஒரு அணி அமைச்சாங்கன்னா இவரை தனியாக விட்டாங்கன்னா இவர் வந்து சீமானை விட்டால் இவருக்கு வேறு வழி கிடையாது. சீமானும் இவர் கூட போகிறான்றது டவுட்டு தான். அது அது மாதிரி அது மாதிரி இருக்கும்போது இவர் விஜய் கூட சேரத்துக்கு இவரால் முடியாது. ஏன்னா இவரை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அவங்க ஒத்துக்கணும் இல்லை, அவன் அதனால் அவர் ஒத்துக்கணும் இல்லை. அதனால் வந்து இவருக்கு எதிர்கட்சியில் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது. யார் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அங்கே கூட்டணியாக சேர்ந்தாங்கன்னா யாரை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க எதுவுமே தெரியாது. ஆனால் இங்கே ஸ்டாலின் வந்து வலுவாக இருக்கார், பலமாக இருக்கார், அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து எடப்பாடிக்கு வந்து என்னென்னா, நம்மளுடைய ஜெனரல் செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் ஏதாவது ஒரு நெகோஷியேட் பண்ண முடியுமா, அப்படி பண்ணினீங்கன்னா பண்ணுங்கோ, இல்லாட்டி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் இந்த அவர் இந்த மாதிரி ஒற்றுமையை சொல்கிற ஒற்றுமையை வந்து வலியுறுத்துகிற தலைவர்கள்ட்டெல்லாம் அவர் சொல்கிறார். ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த மாதிரியான ஒரு ப்ரீ கண்டிஷன் போட்டு நம்ம வந்து இந்த மாதிரிலாம் கட்சியை ஒன்றுபடுத்த முடியாது. நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமாக தான் வந்து எல்லாருக்கும் வந்து பதவி போன்ற விஷயங்களை நம்ம டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த சிபி சண்முகம் போன்றவரெல்லாம் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய அவசியம் இருக்குது. கட்சி வந்து பழைய காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விட்டு கொடுத்து போகிற தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எம்ஜிஆரே வந்து எஸ்ஜிஎஸை கூப்பிட்டு வாங்கன்னு கூப்பிட்டுலாம் பேசியிருக்காரு அந்த காலத்துலேயே. அவர் தனியாக போய் நூற்றம்பது இடத்துல போட்டி போட்டார் இத்தனைக்கும். அது மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்றதான் தலைவர்கள் வந்து எடப்பாடிக்கு சொல்கிற விஷயம். எடப்பாடி வந்து அவருக்கு என்னென்னா காலத்தை கடத்தின்னு அப்படியே போகலாம், நம்ம நம்ம எதையுமே கண்டுக்காத போகலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
அதே மாதிரி இங்கே குறிப்பாக நான் முந்தைய கேள்வி முன் முந்தின கேள்வி கேட்டபோதே சொன்னேன், ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு அஸ்பிரேஷன் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்களுக்கெல்லாம் கட்சி ஒருங்கிணையணும், சி வி சண்முகத்துக்கு தான் கட்சி ஒருங்கிணையணும் அப்படின்றது. ஆனால் இந்த கட்சி ஒருங்கிணைவுக்கு எதிராக இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக எடப்பாடி கூட நிற்கிறது வந்து கே பி முனுசாமி. அவர் தான் வந்து ஒரு காலகட்டத்தில் சசிகலாவுக்கு எதிராக ஓபிஎஸ் தர்மயுத்தம் தொடங்கினப்பவும் ஓபிஎஸ்க்கு பக்கபலமாக இருந்தார். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் தான் பக்கபலமாக இருக்கார். இந்த சசிகலா இல்லாத அதிமுக அப்படிங்கிற கேபிஎம்முடைய கேபிஎம்னுடைய அந்த விஷனுக்கு வந்து அவர் இப்போ வரைக்கும் ஒரே இடத்துல நிற்கிறாரா? கேபிஎம் கேபிஎம்மால இதை அப்படியே முன்னே முன்னேற்றி கொண்டு போயிட முடியுமா?
கேபி முனுசாமி வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, அந்த ஆள் பயங்கர சந்தர்ப்பவாதி. அவர் வந்து ஓபிஎஸ் கூட இருந்தார், அவருக்கு துரோகம் பண்ணிட்டு வெளில வந்தார். இங்கே வந்து கரெக்டாக வந்து M L A M P, Rajya Sabha M P ஆனார், அப்புறம் எம்எல்ஏ ஆனார். எம்எல்ஏ ஆன பிறகு எம்பி ரிசைன் பண்ணிட்டு இப்போ எம்எல்ஏவாக கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவரை பொறுத்த மட்டும் அவருடைய பதவியை காப்பாற்றுறதுல உறுதியாக இருக்கார். அவர் அவர் நான் நம்பிக்கையோடு இருக்கிற மாதிரி தெரியல. அவரே வந்து கடைசி காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான். அதனால் கடைசி காலகட்டத்தில் அவர் ஜெயலலிதாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான் அவர். அப்புறம் தான் அவர் வந்து அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ஜெயலலிதாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டு இப்போ முன்னணிக்கு வந்திருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவன் ஜெயக்குமார் உட்பட சொல்கிறேன் நான், அது மாதிரி தான் வந்தவங்க எல்லாருமே. ஸோ அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து அது இல்லை, கேபி முனுசாமி வந்து வெளிப்படையாக பல கருத்துக்களை பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அவர் வந்து யாருக்குமே லாயலாக இல்லை, யாருக்குமே அவர் லாயலாக இல்லை. அதுதான் அடிப்படையான விஷயம். அவரோட எம்ஜிஆருக்கு லாயலாக இருந்தாலும் தெரியாது. இந்த காலகட்டத்தில் ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸோடு சேர்ந்தார், அவர் வந்து தனியாக பிரித்து கொண்டாந்தார், அவர் அவரோட சேர்ந்து ஒரு பெரிய Politics பண்ணார் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் வந்து இவர் ஓபிஎஸ் வந்து இபிஎஸ்சியோட செப்டம்பரில் இணைஞ்ச போது டூ தௌசண்ட் செவன்டீனில் அதுக்கப்புறம் வந்து நைஸாக என்ன பண்ணிட்டார், கிட்டத்தட்ட அவர் வந்து EPS சைடில் போயிட்டார். EPS சைடில் போயிட்டு ஓபிஎஸ்ஸை கைவிட்டார். ஓபிஎஸ்ஸை வெளியேற்றும் போது அவர் ஒரு குரலும் கொடுக்கலன்றது முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அவர் கூட இருந்தீங்களே, என்ன அர்த்தம்? எதுக்காக இருந்தீங்க நீங்கள்? ஆக்சுவலாக நீங்கள் தான் தர்ம யுத்தத்தில் நீங்களும் ஒரு பார்ட்டாக இருந்தீங்கல்ல. அப்போ தர்ம யுத்தத்தில் முடித்த பிறகு நீங்கள் வந்து EPS கூட சேர்ந்துட்டு ஓபிஎஸ்ஸை காலை வாரதில் என்ன அர்த்தம் இருக்குது ஆக்சுவலாக? அது ஓபிஎஸ் இந்த மாதிரி ஆளுங்களை நம்பி தர்ம யுத்தம் ஆரம்பிச்சதும் ஒரு வேஸ்ட் தான் ஆக்சுவலாக. இவர மாதிரி இவர் கூட யார் இருக்காங்க? எத்தனை நிறைய பேர் இவர் இவர் கூட கேபி முனுசாமி மட்டும் இல்லை, வேறு பலரும் இப்போ இவர் கூட மனோஜ் பாண்டியன்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கூடயே இருக்காங்க, இதுவரையும் கூட இருக்காங்க. வைத்தியலிங்கம் ஓரளவுக்கு இதுவரையும் கூட இருக்கார், மனோஜ் பாண்டியன் கூட இருக்கார். இது மாதிரி சில பேர் ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் தான் இவர் கூட இருக்காங்க. மற்றபடி இவர் கூட பதினோரு எம்பிக்கள்லாம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன், எம்எல்ஏக்கள்லாம் வந்தாங்க, பதினோரு எம்எல்ஏக்கள் வந்தாங்க.
எம்எல்ஏக்கள்.
அவங்களாம் எங்கே போயிட்டாங்க? காணாம போயிட்டாங்க. அவங்களாம் வந்து காலப்போக்கில் வந்து இவரோட ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் எல்லாருமே பெரும்பாலும் கிட்டத்தட்ட இவர்கிட்ட போய் அடைக்கலமாயிட்டாங்க, EPS அடைக்கலமாயிட்டாங்க. கிட்டத்தட்ட முனுசாமியோட ரோலும் அப்படி தான் இருக்குது. அவரும் வந்து ஒரு சந்தர்ப்பவாதம் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கார் அவர். பட் அவருடைய பேச்செல்லாம் வந்து எடப்பாடி கேட்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து இப்போது கட்சி ஒன்றுபடணும்னு அவர் வந்து இப்போ சொல்கிறாரு. அவருக்கு என்னென்னா வந்து நம்ம த தருமபுரி அல்லது அந்த கிருஷ்ணகிரி அந்த மாவட்டங்களில் வந்து ஓரளவுக்கு வந்து வரப்போகிற எலெக்ஷன்ஸில் அவர் நின்னா அவர் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும் அப்படின்றது கூட அந்த ஏரியாக்கள் அவசியம் கிடையாது. அந்த ஏரியாக்களில் வந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் தனியாக நின்னா கூட இதே மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் கூட அவர் வின் பண்ணலாம். இப்போ இருக்கிற மாதிரி கட்சி இருந்தால் கூட ஒரு ரெட்டையில அவர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வராதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. இந்த மாதிரியே இருந்தால் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வராது, எதிர்க்க அது முக்கியமான எதிர்கட்சியாக வருமோ அதுவே டவுட்டாக இருக்கிற போது அப்போது என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம ஒன்றுபட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது, நம்ம ஏரியாவில் நம்ம மட்டும் வெற்றி பெறது முக்கியம் கிடையாது அப்போ அப்படின்னு பார்த்துட்டு சரி நம்ம கட்சி ஆட்சிக்கு வரணும்னா வந்து எல்லோரும் ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்குன்ற பாயிண்டில் தான் சண்முகமோ முன்சாமியோ இல்லை வேலுமணியோ தங்கமணியோ நத்தம் விஸ்வநாதனோ செங்கோட்டையனோ எல்லாருமே ஒன்றுபடுறதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா கட்சியோட முக்கியமான பலவீனமே என்ன சார், ஓட் கேச்சர்னு ஒருத்தர் இருக்கணும். ஒரு ஒரு கட்சியில் வந்து ஓட் கேச்சர், கவ ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர், அவரில் அவர் மூலமாக தான் இதெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்து ஒரு தலைவர் பேஸ்டு பாலிடிக்ஸாக இருக்குது. தலைவர் தலைவரை கட்சியோட செல்வாக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் அந்த கட்சிக்கு இருக்கணும் ஆக்சுவலாக. அது இல்லாட்டி வந்து உங்களால் வந்து ஓட் பேங்க்கில் வந்து ஒரு வெற்றிகரமாக நீங்கள் செயல்பட முடியாது ஆக்சுவலாக. ஸோ இங்கே எடப்பாடி வந்து இன்னும் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக வரல, அவரை நம்பி ஓட்டு போடுற அளவுக்கு இங்கே மக்கள் இல்லை. அப்போ குறைஞ்சபட்சம் நீங்கள் ஆர்கனைசேஷனை பலப்படுத்தணும். இப்போ ஆர்கனைசேஷனை பலப்படுத்தணும்னு நீங்கள் எல்லோரும் ஒன்றுபடுத்தணும். அந்த ஆங்கிளில் வந்து கட்சி அப்படி பண்ணாதான் கட்சி வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்க முடியும், கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும்னு தான் சி வி சண்முகம் அல்லது கே பி முனுசாமிலாம் நினைக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சுயநலம் இருக்குது, கட்சிக்கு ஆட்சிக்கு வரணும் இல்லை, நம்ம மட்டும் எம்எல்ஏ ஆனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால் ஆட்சிக்கு வரணும்னா ஒன்றுபட்டு ஆகணும், ஒன்றுபட்டு வலிமையான கூட்டணி அமைக்கணும். அந்த பாயிண்டில் தான் வந்து கேபி முனுசாமி காய்களை ந நகர்த்துவார் ஆக்சுவலாக வந்து. ஆனால் கேபி முனுசாமியை பொறுத்த மட்டும் அவர் வந்து அவரை முழுசாக நம்பி எந்த வேலையும் செய்ய முடியாது. அவர் எந்த நேரத்தில் யாரை கைவிடுவார் சொல்ல முடியாது.
அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி எஸ் பி சுவாமிநாதன் வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த செயற்குழு கூட்டத்தை மையப்படுத்தி கிருஷ்ணகிரி தேனியை நடுத்தருவில் நிறுத்தின மாதிரி சேலத்தையும் நடுத்தருவில் நிறுத்திடும். அவர் கிருஷ்ணகிரின்னு குறிப்பிடுறது வந்து முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமியை குறிப்பிடுறார். ops கூட அவர் இருந்ததையும் இப்போ விபிஎஸ் கூட இருக்கிறதையும் வந்து அவர் குறிப்பிடுறார். கே பி முனுசாமியினுடைய இந்த இது வந்து எடப்பாடி பழனிசாமியும் காலி பண்ணுற ஒரு மோட்டி மோட்டிவேஷனில் இருக்குது அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரா?
கேபி முனுசாமிக்கு வேறு பல விஷயம் கூட இருக்கலாம். அந்த கொங்கு மண்டலம் கட்சி வந்து கொங்கு மண்டல பிடியிலேருந்து எடுக்கணும் அப்படின்ற ஆசை கூட இருக்கலாம். சி வி சண்முகத்துக்கும் கேபி முனுசாமிக்கும் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். க கட்சியை வந்து அவங்க பிடியிலேருந்து மாற்றணும் நம்ம, அது ஒரு சிலர் பிடியில் மாட்டிகிட்ருக்கு, அவங்க வந்து அவங்க தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறாங்க, அவங்க வேலுமணியோ தங்கமணியோ கட்சி ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க, வேறு விஷயம். ஆனால் அல்டிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சி அவங்க பிடியில் தான் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால் கட்சி அவங்க பிடியிலேருந்து எடுக்கணும்னா நம்ம வந்து இத்தனைக்கும் மத்திய வட மாவட்டங்களில் வந்து ஓரளவுக்கு போன தடவை பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ADMK க்கு ஓரளவுக்கு ஓட்டு விழுந்திருக்கு. அது காரணம் வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தது தான். அதுக்கு அது கொடுத்தது அனுபவிக்கலை வன்னியர்கள்னு வேறு விஷயம். ஏதோ எடப்பாடி கொடுத்தாரே அப்படின்னு ஒரு நல்ல நம்பிக்கை அவர் மேலே இருக்குது. ஸோ அதனால் வந்து வன்னியர்கள் பெரும்பாலும் அவருக்கு ஓட்டு போட்டது உண்மைதான். பட் ஆனால் அதே சமயம் வந்து கட்சியை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா கட்சியாக வந்து எடப்பாடி வேலுமணி தங்கமணிலாம் மாற்றிடுவாங்களோ அப்படின்ற எண்ணமும் வந்து கட்சி தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. அது வந்து வட மத்திய மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து கட்சியை வந்து நம்ம நம்ம கேபி முனுசாமியோ சி வி சண்முகமோ அவர்களுக்கான ஒரு முக்கியமான ரோல் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். அதுக்கான காய்களை நகர்த்த முடியாது. இப்போ தற்சமயத்துக்கு வந்து பொதுக்குழு அல்லது எம்எல்ஏக்கள் எல்லாமே எடப்பாடி சைடு தான் இருக்காங்க. இருந்தாலுமே வந்து கேபி முனுசாமியோ இல்லை சி வி சண்முகமோ பெரிய அளவுக்கு வந்து ஒரு புரட்சி ரிவோல்ட்டு எடப்பாடிக்கு எதிராக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவருக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் எங்கள் கட்சி கட்சியை ஒன்றுபடுத்துறது, இந்த கட்சியை ஒன்றுபடுத்துகிற நேரத்தில் வந்து பதவிகளை வந்து எப்படி பங்கு போடுறதுன்றதுல பலவிதமான அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறது, அதில் எடப்பாடி வேலுமணி தங்கமணியோட ஆதிக்கத்தை குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் பல ஐடியாக்களை வந்து உள்ள கேபி முனுசாமி போன்றவர்கள் வந்து வலிமையாக திணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ஆஸ்பயர் சுவாமிநாதன் போட்ட மாதிரி அவர் எடப்பாடி இப்போ எடப்பாடிக்கு நம்பிக்கையாக இருக்கார் கேபிஎம். பின்னாடி வந்து க அரசியலில் வந்து இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய அவங்கவுங்க அவங்களோட சேஃப்கார்ட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல நம்மளுடைய ஆதிக்கத்தை அதிகமாக செல்வாக்கை அதிகப்படுத்த முடியுமோ அதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணுவாங்க. அதில் கேபிஎம்மும் வந்து அதுக்கான முயற்சிகளை இறங்கலாம். அதுக்கு உடனடியாக இம்மீடியட்டாக வந்து பழனிசாமியை வந்து முனுசாமி கைவிட்டுவாருன்னு தோணலை. அவர் காலப்போக்கில் இந்த சுச்சுவேஷன் எப்படி போகுது, எடப்பாடிக்கு எதிராக ஒரு பெரிய இது கிளம்புதா, இந்த செயற்குழு கூட்டத்தில் கிளம்புதா இல்லையா, அது கிளப்புறதுக்கான முயற்சிகள் எப்படி இப்போ ரெட்டை தலைமை வேண்டாம்னு எப்படி கிளப்பினானுங்க? ஆதிராஜன் மாதிரி ஆளுங்க இவங்கெல்லாம் பேசி தானே கிளப்பினாங்க. அது வந்து அது கிளப்பி ஒரு சிறு பொறி எப்படி கிளம்பிச்சு போச்சு, கிளம்பி கடைசியில் ஓபிஎஸ்ஸை வெளில அமிச்சாங்கல்ல. அந்த மாதிரி வரப்போகிற செயற்குழு கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் சசிகலா ஓபிஎஸ் சேர்க்கணும்னு ஆரம்பித்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயம் வந்து பெரிய அளவுக்கு கிள கிளம்பிச்சுன்னா அப்போ எடப்பாடி வந்து ஒரு ரோல் எடுப்பார், கேபி முனுசாமி ஒரு ரோல் எடுப்பார். அப்போ வந்து உள்ளே வரவங்களுக்கு என்ன பதவி கொடுக்குறது எது கொடுக்குறதுன்றதுல எடப்பாடியோட ரோலை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா, அவருடைய அந்த ஸ்டேச்சரை கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்ப்பார் அவர். ஏன்னா அந்த கொங்கு மண்டலம் ஆதிக்கத்தை குறைக்கணும்னு ஏற்கனவே இவங்களுக்கெல்லாம் அந்த சிபி சண்முகத்துக்கெல்லாம் ஒரு எண்ணம் இருக்குது. அந்த மாதிரி முயற்சி பண்ணி பார்ப்பார். ஸோ வரப்போகிற செயற்குழு பொதுக்குழுவில் எப்படிப்பட்ட ஒரு புயல் அடிக்க போகிறதுன்றதை பொறுத்து தான் இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய அடுத்த காயினை நகர்த்துவாங்க. ஆனால் இந்த ஆறு மந்திரிகள் வந்து கட்சி ஒன்றுபடணுன்றதில் குறியாக இருக்காங்க. அந்த இப்போ அந்த வரப்போகிற இந்த கூட்டத்தில் வந்து அதற்கான சாத்தியங்கள் ஏதாவது பேசப்படுமான்றது, அது பேசக்கூடாதுன்றது பழனிசாமியுடைய நோக்கமாக இருக்குது. யாரும் அதை பற்றி பேசாதீங்க, எல்லாம் ஃபார்மலாக கூடி ஃபார்மலாக கலையணும், வரவங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் என்ன தேவையோ அதெல்லாம் கவனிச்சிக்கிறோன்ற மாதிரி அப்படி சொல்லிவிட்டு அப்படி எல்லாரையும் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்படி கலைஞ்சி போகிற மாதிரி எல்லாரும் கூடயும் ஒரு டச்சில் இருக்கும்னு காமிக்கிற மாதிரி அடிக்கடி மீட்டிங்கை போடுறது. எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, ஒரு சீரியஸான டிஸ்கஷனுக்கு இடமே கொடுக்க மாட்டேன்றார். ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் இருக்குல்ல, ஒரு மனம் விட்டு எல்லாரும் பேசுகிற விஷயம் இருக்குல்ல, அதுக்கான ஸ்பேஸை வந்து எடப்பாடி கொடுக்க மாட்டேன்றாருங்க. அதுக்கான ஸ்பேஸை கொடுத்தா தானே மனசில் இருக்கிறத சொல்லுவான். நீங்கள் அதிமுக தொண்டன் நினைக்கிற குமுறலை அங்கே போய் சொல்கிறது யார்? செயற்குழு உறுப்பினரோ யாரோ தானே, மாவட்ட செயலரோ யாரோ தானே சொல்லணும். அவன் எதுவுமே சொல்ல மாட்டேன்றான், கம்முன்னு இருக்கான். எடப்பாடி அவருக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கவனிச்சுட்டு போயிருந்தாருன்னா அப்போ தொண்டரோட குரல் எப்படி பார்ட்டி தலைமையில் எதிரொலிக்கும்? அதனால் இந்த வாட்டியாவது எதிரொலிக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதுவும் எடப்பாடி வந்து எதிரொலிக்கூடாது, சும்மா கூடினோம் கலைஞ்சோம் அப்படின்னு இருக்கணுன்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. இது ஒரு டக் ஆஃப் ஆர் போயிட்டே இருக்குது. அதாவது யார் வந்து இந்த முதல் நெருப்பை வந்து முதல்ல நெருப்பை பற்ற வைக்கிறது யாருன்றதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அந்த முதல் நெருப்பை யாராவது ப பற்ற வச்சுட்டாங்கன்னா, சிறு பொறியை பற்ற வச்சுட்டாங்கன்னா அது பெரு நெருப்பாக எரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த முதல்ல அதை பற்ற வைக்கிறது யாருன்றதுல வந்து அது பற்ற வச்சா அது வந்து புஸ்வானமாக போயிடுச்சுன்னா பற்ற வச்சவன் எக்ஸ்போஸ் ஆகிடுவான்ல, அதில் தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. யார் வந்து பூனைக்கு மணி கட்டுறதுன்றது தான் பாயிண்ட்டு. பூனைக்கு மணி கட்டுறவன் வந்து எக்ஸ்போஸ் ஆகிடக்கூடாதுல்ல, அவன் மணி கட்டின உடனே அது அதற்கான எஃபெக்ட் இருக்கணும்ல.
இப்போ பங்களாதேஷில் சின்ன போராட்டமாக ஆரம்பித்து பெருசாக போய் நாடு விட்டு நாடு வீட்டு நாட்டை விட்டே ஓடி போகிற அளவுக்கு ஹசீனா போனாங்கன்னா அந்த சிறு பொரிய ஒரு ஒரு கும்பல் தான் ஆரம்பிச்ச ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டாக்கா யூனிவர்சிட்டியில் ஒரு சின்ன கும்பல் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பிக்கும் போது இது இவ்வளோ பெருசாக போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கெல்லாம் பா Politics இல் வந்து சில போது சில விஷயங்கள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த எழுகிற குரலை வந்து நீங்கள் அடக்கிட்டாங்க வச்சுக்கோங்க, அப்போது யார் அந்த குரலை எழுப்பினாங்களோ அவங்கள டார்கெட் பண்ணிவிடுவாங்கல்ல. அதனால் இப்போ எல்லாருமே வந்து இந்த குரலை எப்படி யார் எழுப்புறது, யார் முதல்ல எழுப்புறதுன்னா இப்போ யோசிக்கிறாங்க. அதையும் தாண்டி தான் இந்த ஆறு மந்திரிங்க போய் சொன்னாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து செயற்குழு பொதுக்குழுவில் யாரோ ஒருத்தர் ஆரம்பித்தாங்கன்னா அது வந்து இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும்னு C V Shanmugam, K P Munusamy group கருதுகிறாங்க. அதுக்கான முயற்சி எப்போ எடுக்கிறாங்களான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
அதே மாதிரி நீங்கள் பேசும்போது ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியமானது வந்து ஓட் கேச்சிங் ஃபேஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த ஃபேஸ் இல்லை அப்படிங்கிறத அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஃபேஸ் அவங்க யார் நினைக்கிறாங்க? இப்போ ஓபிஎஸ்க்கோ சசிகலாவுக்கோ அந்த கே கேப்பபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க ரெண்டு பேருமே ஓட் கேச்சிங் ஃபேஸ் இருக்கிறதா நான் நினைக்கவே இல்லை. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களாம் ஒன்று சேரும் பொழுது கட்சி ஒன்று ஆர்கனைசேஷன் பலம் போயிடுது.
கட்சி கட்சி வந்து ஓட் கேச்சிங் ஃபேஸாக மாறும்னு சொல்கிறீங்க.
ஆர்கனைசேஷன் பலமாறுது இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தான் மக்களுக்கு உண்டாகும். இப்போ சவுத்துலேயோ வந்து டெல்டாலேயோ இல்லை வேறு இடத்துலையோ வந்து கட்சி பலமாக இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, பலமாக இல்லாத கட்சிக்கு அது ஆட்சிக்கே வராது, ப பலமே இல்லை, அதுக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது, சவுத்தில் ஓட்டு போட மாட்டாங்க, டெல்டாவில் ஓட்டு போட மாட்டாங்க, கொங்குலையும் வந்து பாஜக பாஜகவோட கூட்டணி இல்லாட்டி கொங்குலையும் நம்ம வந்து பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாது, அப்புறம் எதுக்கு இது ஓட்டு போடணும் அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு வந்துருச்சுன்னா அது கட்சிக்கு பின்னடைவு தானே. அப்போ இவங்கெல்லாம் ஒன்று சேரும்பொழுது ஏதோ சசிகலாவோ இல்லை ஓபிஎஸ்ஓ பெரிய லட்சக்கணக்கில் பின்னாடி ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்கன்னு நான் சொல்லலை. அவங்க வந்து இணையும் போது அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாது. அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சரி எல்லாரும் இணைஞ்சிட்டாங்க, அதிமுக கொஞ்சம் ஓரளவுக்கு தன்னை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வந்திருக்கு, ஸோ இதை நம்பி இது திமுக ஆல்டர்னேட்டாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு என்ன மக்களுக்கு என்ன தோன்றும், அந்த எண்ணிக்கை நம்பிக்கையை உருவாக்குறது தான் இவங்க சேர்றது. ஆக்சுவலாக இவங்க பெரிய மக்கள் தலைவர், அதனால் இவங்க வந்தோடனே எல்லாரும் வந்துருவாங்கன்னு நான் சொல்லலை. மக்களுக்கு நம்பிக்கையை உருவாக்குற, இப்போ கட்சி மேலே நம்பிக்கையை உருவாக்குற ஒரு வாய்ப்பாக அது அமையும் தான் நான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக
இந்த செயற்குழு கூட்டத்தில் பிரச்சனை நடக்கும்னு சொல்கிறீங்களா?
நடத்தணும்னு சில பேர் நினைக்கிறாங்கங்க, அது நடக்கக்கூடாதுன்னு எடப்பாடி பண்ணுறாருங்க. எடப்பாடி அவர் அவர் என்ன கூடினோம் கலைந்தோம் நினைக்கிறாரு. அது அதாவது எல்லாமே கண் துடைப்பாக இருக்கணும், வரவங்களை வந்து நீங்கள் every thing goes on well அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கணும். இங்கே எதுவுமே கட்சியில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கணும், தொண்டர்கள் வந்து எதுவுமே எண்ணலைன்னு நினைக்கணும், எல்லாமே எடப்பாடி தலைமையை ஏற்றுட்டு இருக்காங்க, எடப்பாடி செல்வாக்கு மிக்க தலைவர், எடப்பாடி ஜெயலலிதா கீக்குலானவர்னு எல்லாரும் நினைக்கணும் பேசணும்னு அவர் நினைக்கிறாருங்க. ஆனால் உண்மை நிலை அப்படி இல்லை. உண்மை நிலை வந்து ம அதான் ஒரு சிம்பிள் விஷயங்க. ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஏன் எண்பத்தொம்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க? ஒரு ஒன்றரை கோடி பேராவது ஓட்டுக்கலாம் போட்டுக்கலாமே, ஒன்னே கால் கோடி பேராவது போட்டுக்கலாமே, ஏன் போடலை உங்கள் மேலே? ஸோ உங்கள் கட்சி மேலே நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, நீங்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை, சரி கட்சி மேலே ஒரு நம்பிக்கை உண்டாக்குங்கன்னா நம்ம எல்லாரையும் ஒன்று சேர சொல்கிறோம். அதை பண்ணலைன்னா என்ன அர்த்தம்? அப்போது சும்மா வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் மாவட்ட செயலாளருக்கெல்லாம் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்குது, எப்படியாவது வந்து நம்ம வந்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து கட்சியை பலப்படுத்தணுன்ட்டு. அதுக்கு ஒரு தடையாக இருக்கும்பொழுது அந்த யார் அந்த முதல் மணியை கட்டுறாங்களோ அவங்களுக்கு குறிப்பிட்ட ஆதரவு கிடைக்கணுன்றதான் முக்கியமான பாயிண்ட்டு. அதை வந்து இந்த ஆறு மந்திரிகள் ஒர்க் அவுட் பண்ணணும். அதுலேயே வந்து அப்படியெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பெரிய ஒரு எடப்பாடிக்கு எதிரான ஒரு பெரிய புரட்சியை நம்ம பண்ண வேண்டாம், நம்மளே ஆறு பேரும் பேசி அவரை சமாதானப்படுத்தி பண்ணலாம், இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கிளம்பி கட்சியில் மறுபடியும் ஒரு பிளவு வந்திருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு அந்த ஆறு மந்திரிகளும் அப்படியும் பேசிக்கிறாங்க. என்னடா அது வேண்டாம், இதுக்கு நம்ம எடப்பாடிட்ட நம்மளே கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் மாவட்ட செயலாளர் பலர் என்ன நினைக்கிறாங்க, இல்லை இல்லை நம்ம வந்து இதை பிரச்சனையாக கிளப்பினாதான் கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும், அதனால் கலகம் உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கலகத்தை உருவாக்குறதுல முதல் ஆள் யாருன்றதெல்லாம் இப்போ பிரச்சனை இருக்குது. அவன் எழுப்புற கலகம் வந்து பெரிய அளவில் வந்துடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது புஸ்வானம் ஆயிடுச்சுன்னா பிரச்சனைன்றதுனால யோசிக்கிறாங்க எல்லாரும்.
பார்க்கலாம் சார், எனக்கு பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய இணைவும் கருத்து வரைக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.